TNPSC Group 4 தேர்வில் முறைகேடு நடைபெற்றிருப்பது உறுதி செய்யப்பட்ட போதும் அந்த தேர்வை ரத்து செய்யாதது ஏன் என உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. கடந்த 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற TNPSC Group 4 தேர்வில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாக மதுரையைச் சேர்ந்த முகமது ரவி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் ராமேஸ்வரம் கீழக்கரை மையங்களில் தேர்வு எழுதியவர்கள் முதல் 100 இடங்களில் வெற்றி பெற்றிருப்பதால் இதில் முறைகேடு நடைபெற்றிருப்பதாகவும் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். நீதிபதிகள் புஷ்பா சத்யநாராயணா, வேல்முருகன் ஆகியோர் அமர்வு முன் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த முறைகேடு குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வருவதாகவும் இதுவரை 118 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. கீழ்மட்ட ஊழியர்கள் மட்டுமே கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்த மனுதாரர் உயர் அதிகாரிகள் மீது விசாரணை நடத்தப்படவில்லை என்றார். முறைகேடு நடைபெற்றதாக கூறப்படும் கீழக்கரை, ராமேஸ்வரம் தேர்வு மையங்களில் நடத்தப்பட்ட தேர்வு ரத்து செய்யப்பட்டதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அரசு தரப்பில் இல்லை என்று அதற்கு பதிலளிக்கப்பட்டது. ஒரே ஒரு வாக்குச்சாவடியில் முறைகேடு நடந்தாலும் தேர்தல் ரத்து செய்யப்படும் சூழலில் தேர்வு மையங்களில் முறைகேடு நிகழ்ந்தது உறுதி செய்யப்பட்டும் தேர்வு ரத்து செய்யப்படாதது ஏன் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் ATM மையங்களில் பணத்தை நிரப்ப எடுத்துச் செல்லும் வாகனங்களுக்கு போதிய பாதுகாப்பு அளிக்கப்படுகையில் லட்சக்கணக்கான மாணவர்களின் வாழ்க்கையோடு தொடர்புடைய விடைத்தாள்களை கொண்டு செல்வதில் கவனம் செலுத்தாதது ஏன் என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். TNPSC மீது மக்கள் இழந்த நம்பிக்கையை சரி செய்யும் வகையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்ட நீதிபதிகள் பொறுப்புகளில் சரியான நபர்களை நியமித்தால் மட்டுமே இதுபோன்ற தவறுகள் தவிர்க்கப்படும் என குறிப்பிட்டு வழக்கை ஒத்திவைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.